JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: கண்ணிற் கணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்றுணரப்படும். இதனுடைய விளக்கம் என்னவெனில், கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையானால் அது கண் அல்ல, புண் ஆகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கருணைக்கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் தன் ஆகாரத்தில் தரித்திரனுக்கு கொடுக்கிறான். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். சிந்தனைக்கு: கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வசனத்தின்படி எங்கள் கண்கள் கருணையோடு காணப்படவும், கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுத்து அதன் மூலமாய் நன்மை தருகின்ற தேவனுக்கு சாட்சியாய் வாழவும் கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.